CSK காண்டி நான் விளையாடுறது எனக்கு கடவுள் கொடுத்த பரிசுப்பா. CSK காண்டி நான் விளையாடுறனால தான் ஸ்ரீலங்கன் cricket டீம்ல ஒரு முக்கியமான பிளேயரா மாறி இருக்கேன். இப்படி தாங்க நம்மளோட குட்டி மலிங்காவான மதீஷா பத்திரனா சிஎஸ்கேவை ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் T20 series வந்து விளையாட போறாங்க. இதுக்காண்டி நம்ம இந்தியன் டீம் வந்து ஸ்ரீலங்காக்காண்டி வந்து போயிருக்காங்க. நேத்து தான் ஸ்ரீலங்கா வந்து T20 ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஒரு ஸ்குவாட்ல வந்து மதீசா பத்திரனாவும் இருக்காருங்க. இதனால அவர்கிட்ட வந்து பிரஸ் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, இந்த ஒரு ஸ்குவாட்ல நீங்க இருக்கிறீங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் அண்டர் 19 தொடரில் தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஸ்ரீலங்கன் cricket டீம்ல சுத்தமாக வாய்ப்பே கிடைக்கல. எந்த ஒரு ஸ்குவாட்லையும் நான் இடம்பெறவே இல்லை. எல்லா ஸ்குவாட்லையும் என்னை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எப்போ நான் சிஎஸ்கே காண்டி விளையாட ஆரம்பிச்சேனோ அப்போதான் ஸ்ரீலங்காவோட ஸ்குவாட் எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து இன்க்ளூட் ஆக ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமோட இம்பார்ட்டன்ட் பிளேயராக நான் இருக்கேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சிஎஸ்கே காண்டி கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தான் காரணம்னு சொல்லி இந்த மாதிரி போட்டு உடைச்சிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிஎஸ்கே காண்டி நான் விளையாடுறதெல்லாம் எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு. இது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது தோனி கூடலாம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமை ஷேர் பண்ணுறது அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயம். இந்த மாதிரி சிறப்பான சம்பவம் வந்து நிறைய பேத்துக்கு நடந்துச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை இது மாதிரி வந்து மாறும்னு சொல்லி இது மாதிரி மதீஷா பத்திரனா சொல்லியிருக்காருங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, மதீஷா பத்திரனா வந்து என்னதான் ஸ்ரீலங்காக்காண்டி விளையாண்டாலும் அவர் சிஎஸ்கேன்னு வரும்போது எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காருன்னு பாருங்க. கரெக்டா அவரோட விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. நான் சிஎஸ்கே காண்டி விளையாண்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம்லேயே வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி உண்மையான விஷயத்த வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் மதீஷா பத்திரனாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா மதீசா பத்திரனாவுக்கு சிஎஸ்கே எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சிஎஸ்கே டீமுக்கும் மதீஷா பத்திரனா ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சிஎஸ்கேவோட ஒரு கீ பவுலரா பத்திரனா வந்து இருக்காரு. போன தடவை அவர் இல்லாம என்ன மாதிரி கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஏன்னா போன ஐபிஎல் சீசன்ல சிஎஸ்கேனால பிளே ஆஃப்க்கு கூட போக முடியல அப்படின்னா இதுக்கு காரணம் மதீஷா பத்திரனா இல்லாததாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் அவர் இருந்தாரு. அவர் இருந்தப்ப சிஎஸ்கே சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம். ஆனா எப்ப வந்து அவர் மதீஷா பத்திரனா ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டாரோ அதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் சுத்தமா வந்து சரியே இல்லை. இதனால மதீஷா பத்திரனா வந்து சிஎஸ்கேக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பவுலரா வந்திருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா மதீஷா பத்திரனா நீ சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது வேற மாதிரி இருக்கீங்க, ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போது வேற மாதிரி இருக்கீங்க. அதனால ஸ்ரீலங்கன் cricket டீம் முன்னேறணும் அப்படின்னா நீங்க சிஎஸ்கே காண்டி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா காண்டியும் கொடுங்கப்பா, அப்பதான் ஸ்ரீலங்கா நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் மதீஷா பத்திரனா வந்து இந்தியாவுக்கு எதிரான சீரீஸ்ல என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பத்திரனா சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.